போயிருக்குன்னு சொல்லி இங்க காவலுக்கு 3 பேர் நிக்கிற இந்த இடத்துல அந்த மாடு வந்துட்டு இது வம்புழுக்கிற பேச்சு தானே.
நான் வம்புழுக்கலைங்க.
வம்புழு ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து என்ன
ஏங்க உங்கள்ட்ட ஏதாவது நான் ஏதாவது தவறான பேச்சுகள் பேசியிருக்கேனா?
தவறாலாம் பேச வேணாம், கேட்ட பதில் சொல்லிட்டேன்னா போயிடணும்.
அப்புறம் வம்புழுக்கிறேன்னு சொல்றீங்க. அனுமதி இருங்க, உங்களோட அனுமதி தான் நான் கேட்கிறேன்.
அனுமதி தர முடியாதுன்ற, தர முடியாது.
ஏன் அப்படி தர முடியாதுன்னு ஏன் சொல்றீங்க?
ஏன்னா நான் மாடை பார்க்கல. யாரும்
அப்ப அடுத்தவர் மொழிக்கு நீங்க ஏன் ஆசைப்படுறீங்க?
பேசுறதே ஓட்டப்பாடையில நண்டு விட்ட மாதிரி அதே பேசுற, என்ன பேச அது மாதிரிதான் பேசுறீங்க, பேசுறதே பேசிட்டு இருக்கீங்களே.
ஏன் குட்டி உள்ள வந்திருக்கு, ஓட்ட போல ரெண்டா விட்டாலும் அது ஓடிக்கிட்டு தான் இருக்கு. சரி என்னதான் பேசுவாங்க, பேசி பாப்பா. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்படிதான் பாருங்க, ஒரு மானாகப்பட்டது நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கு. இந்த நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய மானு ஒரு வனத்துல மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது என் போன்ற ஒரு வேடுவன் அந்த மானை துரத்தி வந்து அதுக்கு குறி வச்சு தயாரா நிக்கிறான் ஒரு திசையில. அந்த திசைகளுக்கு எதிர் திசையில, இப்ப நான் யாருக்கிட்ட சொல்றேன், எதிர் திசையில நீங்க ஊருக்காரங்க கேளுங்க, அதை போதும். எதிர் திசையில ஒரு புலி எப்படியாவது இந்த மானை பாயணும் அப்படின்னு இருக்க எதிர் திசையில தயாரா நிக்குது, எப்படியும் பாஞ்சு நம்ம சாப்பிடணும் அப்படின்னு. ஆனா இது நிறை மாத கர்ப்பிணி ஈனக்கூடிய தருவாயில நிக்குது. ஆனா இந்த மான் பார்த்துருச்சு, இந்த வேடுவன் நமக்கு குறி வைக்கிறான், எப்படி தப்பிக்கிறது அப்படின்ட்டு அந்த திசையில பார்த்தா அந்த திசையில புலி பாய்வதற்கு தயாரா இருக்கு.